Hello friends, welcome to Amammavin Asathal channel. நம்ம இன்றைக்கி பீஸா, mini pizza maida இல்லாமல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஹெல்த்தியாக இருக்கும் இது ரொம்ப. அதோட ரெசிபி பார்க்கலாம் வாங்க. பீஸா பைட்ஸ்க்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நான் வந்து பன்னீர் எடுத்து துருவி வச்சுருக்கேன். அப்புறம் சீஸும் எடுத்து துருவி வச்சுருக்கேன். அப்புறம் பட்டர் வச்சுருக்கேன். தக்காளி, ஒரு தக்காளி, சின்ன தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். எப்படின்னா உள்ளே இருக்கிறத எடுத்துகிட்டு வெறும் தோல் மட்டும் கட் பண்ணி வைங்க. உள்ளே இருக்கிறது நம்ம குழம்புக்கு எதுக்காச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இது வந்து குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் கலர் கலர் குடமிளகாக்கு வேணாலும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இது மட்டும் தான் இருந்து அதான் நான் இது யூஸ் பண்ணேன். நெக்ஸ்ட் பச்சை பருப்பு, அது வந்து ஒரு அரை அழக்கு ஊற வச்சு 2 பச்சை மிளகா வச்சுருக்கேன். இது வந்து பீஸா பேஸ்க்கு. அப்புறம் கார்ன் வேக வச்சு வச்சுருக்கேன். இது வந்து இந்த பீஸா யூஸ் பண்ணுவோம்ல ஆரிகேனோ சில்லி ஃப்ளேக்ஸ், அது ரெண்டுமே நான் மிக்ஸ் பண்ணி வச்சேன். இப்போ இந்த பச்சை பருப்பு பச்சை மிளகா ஊற வச்சுருக்கோம்ல, அதை வந்து நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும் பீஸா பேஸ்க்கு. கூட வந்து தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இதுதான் பேஸ் நமக்கு. நல்லா இந்த அளவுக்கு பேஸ்ட் அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வந்து பீஸா மேலே வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து பன்னீர் நம்ம திருவணும்ல, அது கூட அந்த குடமிளகா எல்லாத்தையும் நம்ம வச்சுருந்தோம்ல அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். குடமிளகா, கார்ன், அது கூடவே கொஞ்சம் அந்த ஆரிகேனோ சில்லி ஃப்ளேக்ஸ் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல அது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நான் இது இன்க்ரீடியன்ஸில் சேர்க்க மறந்துட்டேன். இது கூட வந்து கொஞ்சம் நம்ம சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும், பசங்களுக்கு பிடிக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எந்த சாஸ் வேணாலும் சாஸு இல்லை கெச்சப்பு ஏதாவது ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம சீஸ் வச்சுருக்கோம்ல, அதுலேயும் வந்து கொஞ்சம் இந்த ஆரிகேனோ அந்த சில்லி ஃப்ளேக்ஸ் அதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா இது மேலே வச்சோன்னா டேஸ்ட்டாக இருக்கும். கல் வச்சுருக்கேன், அது சூடாயிடுச்சு. நான் எல்லாத்துலேயும் பட்டர் போட்டுக்கிறேன். எல்லாத்துலேயும் பட்டர் போட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ்லாவோ இல்லை ப்ரஷ்ஷோ வச்சு ஃபுல்லாக குழி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அப்புறமா நம்ம அந்த மாவு வச்சுருக்கோம்ல, அந்த மாவு எடுத்து ஊற்றி நல்லா மெல்லிசாக இப்படி இந்த சைட்லலாம் வர மாதிரி பணியாரக்கல்ல, அதாவது அடியில் பேஸ் நம்ம தோசை பண்ணுவோம்ல அது மாதிரி. இது நீங்கள் தோசை கல்லில் கூட ஊற்றி கொடுக்கலாம் பசங்களுக்கு. நான் பீஸா பைட்ஸ்னால சின்ன சின்னதுனால இது பண்ணுறேன். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கிறிஸ்பியாக. இந்த மாதிரி சைட்லலாம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு போடுங்க. இப்போ நான் மாவு ஊற்றிட்ட பிறகு அது நடுவில் வந்து கெச்சப் போடுறேன் பீஸா பேஸ்க்கு மேலே. நெக்ஸ்ட் நம்ம வந்து பீஸா ஃபில்லிங் போட்டுக்கலாம். நம்ம அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல அது.
அது மேலே ஃபில்லிங் எல்லாத்தையும் போட்டாச்சு. அது மேலே நம்ம சீஸ் வச்சுருந்தோம்ல, திருகி அதில் ஆரிகேனோ அதெல்லாம் வந்து சேர்த்து அதை போட்டுக்கிறோம் ஃபுல்லாக. எல்லாமே ஃபில் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை மூடி லோ ஃப்ளேமில் ஒரு 4லேருந்து 5 மினிட்ஸ் வரைக்கும் வேக வச்சுலாம். உங்களுக்கே பார்த்தா தெரியும், ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சீஸ் மெல்ட் ஆகிருக்கும். அந்த ஸ்டேஜில் வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஓகே, நம்ம வெந்த பிறகு பார்க்கலாம். நம்ம பீஸா ரெடி ஆயிடுச்சு. நம்ம பணியாரம் எடுப்பில் அந்த மாதிரி ஒரு கத்தி வச்சோ ஸ்பூன் வச்சோ எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு எடுத்து விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே, சூடாக இருக்குது. நம்ம பீஸா பைட்ஸ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பரான பீஸா பைட் சீஸியாக சுட சுட அனல் பறக்க ரெடி ஆயிடுச்சு. இந்த டிஷ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.